வணக்கம் உழவன் வாடிக்கையாளர்களுக்கு. இப்போ நம்ம uzhavan agro ஏஜென்சியில் விவசாய கருவிகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இன்ஜின்ஸு, அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயரு எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸோட கொடுத்துட்ருக்கோம். நம்ம தொடர்ச்சியாக விளம்பரம் பண்ணுறோம். இருந்தாலும் ஒரு சில வாடிக்கையாளர் என்னென்னா, நீங்கள் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் ஸ்பேர் கிடைக்காது, ஸ்பேர் இல்லை. சில பேர் என்னென்னா, இது வந்து சைனா இன்ஜினு, ஸ்பேர் கிடைக்காது, யூஸ் அண்ட் த்ரோ, இது மாதிரி தவறான இதெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. அந்த வந்து தவறான செய்தியை வந்து இன்றைக்கி நம்ம அதை சரி செய்யணுங்கிறதுக்காக uzhavan agro ஏஜென்சியில் கொடுக்குற பெரும்பான்மையான ஒரு தொண்ணூறு சதவீத பொ- பொருட்களுக்கு நம்மள்ட்ட உதிரி பாகங்கள் கட்டாயம் இருக்கும். இப்போ அதில் வந்து ஒரு முன்மாதிரியாக சாம்பிள்னு சொல்கிற மாதிரி இதில் வந்து இப்போ நம்ம வாட்டர் பம்பு அதிகமாக கொடுக்குறோம் இல்லையா, அந்த வாட்டர் பம்புக்குள்ள spare parts தான் இப்போ நம்ம டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். இது ஒரு சாம்பிளுக்காக சும்மா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் வச்சுருக்கோம். ஏன்னா வாடிக்கையாளர்கள் எதுவும் தெ- நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் பம்புக்குள்ள வாட்டர் சீலு, அதுக்குள்ள கார்பரேட்டர், இன்ஜின் கார்பரேட்டர், இது ரீகாயில் அசம்பிளி, இது வந்து பார்த்தீங்கன்னா பம்புக்குள்ளது silencer, air filter, spark plug, recoil, அதுக்குள்ள ignition ignition coil, on off சுவிட்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்ஜினுக்குள்ள மெயினான ஸ்பேரு. அது மாதிரிலாம் பம்புக்குள்ள செப்பரேட்டான என்னென்ன பாகங்கள் இருக்கோ அதுவுமே நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதனால uzhavan agro ஏஜென்சியில் வாங்குற வாட்டர் பம்புக்கு கட்டாயம் உங்கள்கிட்ட நமக்கு ஸ்பேர் கிடைக்கும். தேவைப்படுற நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். uzhavan agro agency, பழைய பேருந்து நிலையம் அருகில், அஹ், திருவாரூர். Contact number nine six double zero double five three eight three four. தொடர்ந்து ஆதரவளிக்கும் வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.